வணக்கம் நகரத்தார் பெருமக்களே, நம்ம நகரத்தார் டிவியை பாருங்கள். நம்ம நகரத்தார் டிவியில் சமூக நிகழ்வுகள், பொது நிகழ்வுகள், இலக்கிய நிகழ்வுகள் எல்லாம் மிகச் சிறப்பாக இருக்கின்றன. அவற்றை கண்டு களியுங்கள். நம்ம நகரத்தார் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மிக்க நன்றி.
வருக வருக என வரவேற்று வணங்குகின்றேன். நாங்களும் இன்னைக்கு எங்களுக்கு நம்ம வைரமுருவில் எலெக்ஷன் அதை முடிச்சு மதுரை தலைவர்லாம் வந்துட்டாங்க. இருந்தாலும் நான் கொஞ்சம் இருந்து தான் வந்தேன், அதனால தான் லேட்டு. ரொம்ப அருமையான நிகழ்ச்சி. நாராயணன் சொன்னோடனே நினைச்சேன், ரொம்ப பிரமாதமா இந்த நாங்க எல்லாம் அந்த சங்க கட்டடம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன், பார்க்கல. கடைசி பார்த்தா பிரமாதமான மண்டபத்துல மிக அருமையாக, அதாவது இவ்வளவு பிரமாதமா ரொம்ப நல்ல நிகழ்ச்சி. அதாவது கிட்டத்தட்ட இதுக்காக அவங்க ஒரு 2 மாத காலமாக இதுக்கு அட்ரஸ் எல்லாம் கேட்டு எல்லாரையும் வரவழைத்து இவ்வளவு அருமையாக வெளியிட்ட நகரத்தார் சங்க தலைவர் நாராயணன் மற்றும் அவருடைய சங்க நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.